இப்ப பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் தற்கூரி அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க. எல்லாருமே அந்த வார்த்தையை வச்சு விமர்சனம் பண்றாங்க. தற்கூரி அப்படின்ற வார்த்தைக்கு தமிழ் அர்த்தம் என்ன?
தற்குறிங்கிற வார்த்தைக்கு முட்டாள் அப்படின்னு தான் அர்த்தம்.
ம்
அதாவது எதுவும் அறியாதவர் அப்படின்னு தான் அர்த்தம்.
ஓகே. ம்
அந்த வார்த்தையை வைத்து அவர்கள் யாரை சொல்றாங்க? தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர்கள், ஆர்வலர்கள், அதுக்கு வாக்களிக்க இருக்கின்ற இளைய தலைமுறை, அவங்கள சொல்றாங்க.
விஜயே சொல்றாங்க.
விஜயையும் சொல்கிறார்கள்னா
ம்
அது வந்து மிக தவறு. அது வந்து எதை காட்டுகிறதுனா இவங்களுடைய அரசியல் ஓட்டாண்டித்தனத்தை காட்டுகிறது.
ம்
இவங்க அரசியல் திவாலாகி போச்சு. அவர் வந்து அரசியல்ல சில விஷயங்களை சொல்கிறார்.
ம்
அந்த விஷயங்களை வந்து சரி தப்பு பேசணும். அந்த விஷயங்களை தான் விமர்சனம் பண்ணணும். அந்த விஷயம் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை, அது கூடாது, அது தீமை அப்படி பேசுங்க.
ம் ம் ம்
அவரும் நீங்க செய்யற சில தவறுகளை எடுத்து பேசுறார். நாங்க அது அது தவறு இல்லைன்னு பேசுங்க.
ம் ம்
அதை விட்டு தற்குறின்னு சொன்னா யா பிறக்கும் பொழுது எல்லோருமே தற்குறி தான்.
ம்
பெரிய விஞ்ஞானி இருந்தார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அவர் பிறக்கும் பொழுதே இதே விஞ்ஞான அறிவோடு வந்தாரா? இல்ல. பிறகு அவர் கற்றுக்கொண்டு வந்து பல்வேறு விஞ்ஞானிகள்கிட்ட பழகி அவங்களுடைய கருத்துக்களை இதுன்னு கல்வி இருக்கு. கணிதம் கத்தாரு கற்றுக்கிட்டாரு, இயற்பியல் பிசிக்ஸ் கத்துக்கிட்டு அவர் ஒரு பெரிய கண்டுபிடிப்பை வந்து சொல்றாரு. அதே மாதிரி பல்வேறு இலக்கியவாதிகள் இருக்கிறாங்க, கவிஞர்கள் இருக்கிறாங்க.
ம்
அவங்க எல்லாரும் பிறக்கும் போதே அதை திறனோட வந்தாங்களா? இல்ல.
ம் ம்
பல்வேறு இலக்கியங்களை படிக்கிறாங்க, அதே அப்புறம் கவிதையா எழுதுறாங்க, இல்ல கட்டுரையாக எழுதுறாங்க, நாவல் எழுதுறாங்க. அப்ப கற்றுக்கொள்வது, கற்றல் கேட்டல்னு ரெண்டு இருக்கு இல்லையா?
ம்
அப்புறம் பார்த்து தெரிந்து கொள்வதுன்னு ஒண்ணு இருக்கு. அப்புறம் இதன் மூலமாகத்தான் ஒருத்தருக்கு அறிவு வரும். பிறக்கும் பொழுது எல்லோரும் தற்கொலை தான். அப்புறம் இன்னொன்னு இப்படி சொல்றவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, கண்ணாடி வீட்டுல இருந்து கல்லெறிகிறாங்க.
ம்
பார்த்து படிப்பதே தப்பாக படிக்கின்ற ஒருவன் தற்கொலை இல்லையா?
ம்
அப்ப என்று விஜய் கட்சிக்காரங்க கேட்டுட்டாங்கன்னா நீ எங்க போவ? முகத்தை எங்க வச்சுக்குவ?
விஜயே தப்பாதான் படிச்சாரு. மண் அரிப்புன்றதுக்கு மீன் அரிப்புன்றாரு.
இன்னும்
எழுதி கொடுத்தவன் சரியில்லை போல தெரியுது.
எழுதி கொடுத்த அது ஒரு
சரி, எழுதி கொடுத்தவன் சரியில்லைன்னா கூட படிக்கிறது தெரியணும்ல நமக்கு.
சரி, விஜய் வந்து அரசியலுக்கு புதுசு, நான் நாற்பது வருஷம் அரசியல்ல இருக்கிறேன், நான் அமைச்சரா இருந்திருக்கிறேன் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு
அரசியலுக்கு புதுசு, தமிழ் மொழிக்கு புதுசு. அவரு தமிழ் படிக்க தெரியாத அவருக்கு?
தமிழ் தமிழ் மொழிக்கும் புதுசு. ஆனா அவர் மட்டுமா? நீங்க அவரை தானே குறி வைக்கிறீங்க, இன்னொருத்தர் உங்களுக்கு தெரியாதா? அமைச்சராக இருந்தார், இன்னைக்கும் இருக்கிறார், இன்னைக்கும் எழுதி படிக்கும்போது தப்பா படிக்கிறாரா? யாருன்னு
முதல்வரே முதல்வரே இன்னைக்கு பார்த்துதான் படிக்கிறாரு, அது பிரச்சனை இல்ல.
சரியா படிச்சா பிரச்சனை இல்ல, தப்பா படிக்கிறாருல, தற்கொலை இல்லையா?
ம்
நான் கேட்கல, நான் ஏன் கேட்க போறேன் முதல்வரை? அப்படியே இவங்க விஜய் கட்சிக்காரங்க கேட்டுட்டாங்கன்னா உங்க முகத்தை எங்க போய் வச்சுக்குவீங்க? அதனால இப்படிலாம் ஆத்திரப்பட்டு பேசாதீங்க. அவர் ஒரு அரசியலை சொல்கிறார் என்றால் அதற்கு பதில் சொல்லணும். நான் வந்து விஜயனுடைய அரசியலை ஏற்றுக்கொள்ளவில்லை, நான் விஜய் கட்சிக்கோ விஜய்க்கோ வாக்களிக்க மாட்டேன், அது வேற விஷயம்.
ம் ம் ம்
நான் ஏற்றுக்கொள்கின்ற அரசியல், நான் வந்து பின்பற்றுகின்ற, நான் ஆதரிக்கின்ற அரசியல்னா அது கார்ல் மார்க்ஸ், லெனின், மாவோ, பாபா சாஹேப் அம்பேத்கர், அயோத்திதாச பண்டிதர், பெரியார், இவர்களுடைய கருத்துக்களை அடிப்படையாக வைத்து வருகின்ற அரசியலைத்தான் நான் ஆதரிப்பேன். இது வந்து கருத்துக்கள். உணர்வு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வ உ சிதம்பரம், கப்பலோட்டிய தமிழர், செக்கிழுத்தவர்னு சொல்றோம் இல்லையா, செக்கிழுத்த செம்மல்னு, வ உ சிதம்பரம், பகத்சிங், குதிராம் போஸ், மேற்கு வங்காளத்தின் வங்காளத்தின் மாபெரும் புரட்சியாளர் சந்திரசேகர் ஆஜாத், அப்புறம் மருதுபாண்டியர்கள், கெட்டிப்பொம்மு, இப்படிப்பட்ட போராளிகள், பிரிட்டிஷ் எதிர்ப்பு போராளிகள்.
உம்
அப்ப இவர்களுடைய உணர்வு, இந்த உணர்வோடும் நான் சொன்ன தலைவர்களுடைய அறிவோடும் இந்த இவர்களுடைய உணர்வோடும் வருகின்ற அரசியலைத்தான் நான் ஆதரிக்க முடியும். அதுதான் எனக்கு ஏற்புடைய அரசியல். ஆனா இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நான் விஜய்க்கு ஆதரவா பேசல, திமுக எதிர்த்து பேசல. களத்துல என்ன நிலவரம், தமிழக மக்களுடைய மனப்பாங்கு எப்படி இருக்கிறது? விஜய் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆகுது, இன்னும் வந்து பத்து இருபது நாள் இருக்கு. இந்த நேரத்தில் ரெண்டு வருஷமா மக்கள் கவனிச்சாங்க. இப்ப அவர் வந்து பரப்புரை பயணம் பண்ணி ஒன்று ஒரு மாசம் ஒன்றரை மாசம் தான் இருக்கும். மதுரையில மாநாடு போட்டு ஒரு மாசம் தான் ஆகுது, ஒன்றரை மாசம் ஆகுது. அப்ப இது ரெண்டாவது மாநாட்டுக்கு அப்புறம் தான் அதிகமா வருது. பரப்பல் பயணம்னு திருச்சியில தான் தொடங்கினாரு, அது ஒரு ஒரு மாசம் இருக்கும். அப்ப இதுல வந்து அவருக்கு வந்து இவர்கள் வீழ்த்த வேண்டும் என்று நினைத்து செய்ததெல்லாம் அவருக்கு ஆதரவாகவே போய்விட்டது. வீசுகின்ற கணையெல்லாம் அவருக்கு வந்து மாலையாகவே விழுகிறது. அந்த மாதிரி ஒரு நிலைமை இன்னைக்கு அரசியல்ல அப்படி ஒரு நிலைமை இருக்கிறது.
அவரும் பெரியாரை தான் ஆதரிக்கிறாரு.
ஆமா, பெரியார் பெரியாரை மட்டும்தானே ஆதரிக்கிறார். நான் சொன்னவங்க இத்தனை பேரையும் இணைக்கணும், அதுதான் அதுல முக்கியம். இப்ப ஒரு சமையல்னா அதுல பல பொருட்கள் இருக்கும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அளவு இருக்கணும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அளவுக்கு வெந்து இருக்கணும். இப்ப சோறு எந்த அளவுக்கு வெந்திருக்குதோ அந்த அளவுக்கு இன்னொன்னு வேகக்கூடாது, அப்ப குழஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லுவோம். அப்ப நான் சொன்னது அந்த தலைவர்கள், அந்த தலைவர்கள் இந்த உணர்வை இணைக்கணும். தலைவர்கள்னா கார்ல் மார்க்ஸ் சொன்னேன், லெனின், மாவோ, பாபா சாஹேப் அம்பேத்கர், அயோத்திதாச பண்டிதர், பெரியார்.
அவரு பெரியாருடைய வரலாறு இப்பதான் படிச்சிட்டு இருக்காரு.
பெரியார் இப்பதான் அது போதும். ஆனா அதனாலதான் எனக்கு ஏற்புடைய வரல. இளைஞர்கள் இது எதுவுமே வேணாம். அவங்க என்ன கேட்கறாங்க தெரியுமா?
இப்ப நீங்க சொன்ன எழுத்தாளர்கள், கம்யூனிஸ்ட்வாதிகள், புரட்சியாளர்கள் எல்லாமே வந்து மத்தவங்களை கொலை பண்ணல, மத்தவங்களுடைய மரணத்துக்கு இவங்க காரணமாகல. ஆனால் விஜய் வந்து அவருடைய பிரச்சாரத்துல நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிருக்காங்க. அதற்கு பதில் சொல்லக்கூடிய கடமை யாருக்கு இருக்கு? விஜய்க்கு இருக்குது. தமிழக அரசுக்கு இதுல தவறு இருக்குதா இல்லையான்றத தாண்டி விஜய் பிரச்சாரத்தை அங்க வைக்கல அப்படின்னா நாற்பத்தி ஒரு பேர் செத்துருக்க மாட்டாங்க. நீங்க அப்படிதான் பார்க்கணும் பார்வைய.
அப்ப உங்களுக்கு அரசியலே தெரியலன்னு ஆகி போயிருது. நீங்க கொஞ்சம் கோபத்துல பேசுறீங்க, வேகமா பேசுறீங்க.
தமிழக அரசு தமிழக அரசு பாதுகாப்பு கொடுக்கணும்.
தமிழக வெற்றி கழகத்தை நான் அப்புறம் வரேன், நான் இல்ல அப்புறம் வரேன். உங்களுக்கு வந்து உங்க நீங்க உங்களுக்கு எந்த ஊர் சொந்த ஊருன்னு தெரியல, இப்ப சென்னையில இருக்கீங்கன்னு மட்டும்தான் எனக்கு தெரியுது. தமிழ்நாட்டுக்கு கிழக்கே, ஒரு வகையில பார்த்தா தென்கிழக்கே இலங்கைன்னு ஒரு தீவு இருக்குது. அந்த தீவின் வடபகுதியில யாழ்ப்பாணம் இருக்குது. கிழக்கு பகுதியிலும் தமிழர்கள் இருக்கிறாங்க, வடபகுதியில இருக்கிற யாழ்ப்பாணத்திலும் தமிழர்கள். அங்கே ஆயிரத்தி அதாவது கடந்த நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டின் எண்பதுகளில் ஒரு விடுதலை போராட்டம் வந்தது.
தேசிய தலைவர்னு சொல்றாங்க ஈழ மக்கள், தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் சொல்றாங்க. அவர் மீது கொலை குற்றச்சாட்டு உண்டு. நான் சொன்னனே பல்வேறு உணர்வு இங்கிருந்து எடுத்துக்கிறேன்னு, குதிராம் போஸ் குண்டு வீசி ஒரு நீதிபதியை கொல்ல வேண்டும்னு அவன் சேரட்ல வரான். பிரிட்டிஷ் காலம், அது சுதந்திர போராட்ட வீரர். சுதந்திர போராட்டத்தில் ரெண்டு விதமான போராட்டங்கள் நடந்தது. குதிராம் போஸ் வங்காளத்தை சேர்ந்த வீரன், பதினெட்டு வயது இளைஞர். அவரு ஒரு நீதிபதி ரொம்ப தப்பா இப்ப தப்பா பேசுறாங்க இல்லையா இங்க, அதே மாதிரி அன்னைக்கு ஒரு பிரிட்டிஷ் நீதிபதி தப்பா பேசிக்கிட்டு இருந்தான். அவனை குண்டு வீசி கொன்று விட வேண்டும். அப்ப சேரட்ல அவன் எப்ப வருவான்னு பாக்குறாரு. வந்து கொண்டு இருக்கும் பொழுதே இது இது குண்டு வீசிடுறாரு. இறந்து போனது அந்த நீதிபதி வரல. அவர் குடும்பத்தை சேர்ந்த இரண்டு பெண்கள் வந்தாங்க. சேரட்ல மூடி இருக்கும் துணி போட்டு, அந்த ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. குதிராம் போஸுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த இது உங்களுக்கு தெரியல. பகத்சிங் சொன்னல, மரண பகத்சிங் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. சந்திரசேகர் ஆசாத் சொன்னல, மரண அவரை சுட்டு கொன்னார்கள் ஒரு பார்க்கல.
அப்ப விஜய் ஒரு புரட்சியாளர்னு சொல்லுங்க.
விஜய் ஒரு புரட்சியாளர்னு நான் சொல்லல, நான் தான் சொன்னேன். என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க ஏத்துக்கிறது ஏத்துக்காதது உங்க விருப்பம். இளைஞர்கள் ஏற்றுக்கொண்டதை பார்க்க மறுப்பது பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகம் இருண்டு விடாது. இந்த விஷயம் நீங்க படிச்சிருக்கீங்களா? இல்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் கண்ணை மூடிக்கொள்ளலாம், உலகம் இருண்டு விடாது. நான் சொன்ன கணக்கு அதுதானே. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், திமுக திமுக வீழ்த்தப்பட்டா எனக்கு மகிழ்ச்சி தான், விஜய் வந்தால் எனக்கு மகிழ்ச்சி இல்லை. ஆனா கள நிலவரம், நான் கண்ணை மூட மாட்டேன். நான் அதாவது கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருண்டு விட்டது என்று நினைக்கின்ற பூனையாக இருக்கக்கூடாது யாரும். கண்ணை திறந்து பாருங்கள், விஜய் வெற்றி பெறுவார்.
ஒரு பக்கம் வந்துட்டு இந்த நாற்பத்தி ஒரு மரணத்துக்கு வந்து ஆழ்ந்த இரங்கல்கள் நம்ம சொல்றோம், மக்களும் வந்து வருத்தப்படுறாங்க, எல்லா கட்சிகளுமே அதுக்கு வருத்தப்படுறாங்க, யாருமே இதை விரும்பி செய்யறது இல்லை. இன்னொரு பக்கம் வந்து நாற்பத்தி ஒரு பேர் இல்ல நாலு லட்சம் பேர் நாங்க தரோம், தர தயாரா இருக்கோம், எங்க உயிரை நாங்க கொடுக்குறோம், அதனால விஜய் வந்து சிஎம் வரணும்னு விஜயோட ரசிகர்களா வந்து பேசுறாங்க, கரூர் மக்களே அதை வந்து பேசுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க விரும்பி பேசினா அதை எப்படி பார்க்கணும்? இல்ல எனக்கு எப்படி உங்களை வினாவே புரியல, இதை எப்படி பார்க்கணும்?
இல்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க அப்படின்றது நமக்கு வருத்தமா இருக்குது, பரவாயில்ல, இதை தாண்டி கூட நாங்க வந்து உயிர் விட தயாரா இருக்கோம் அப்படின்றாங்க இல்லையா?
ஆமா, எல்லோருக்கும் எல்லாருக்கும் இல்ல. அது நீங்க இல்ல நீங்க சொன்னது நீங்க சொன்னது நீங்க சொன்னதுல ஒரு தவறு இருக்கு. எல்லா கட்சியும் வருத்தப்பட்டாங்க, எல்லா கட்சியும் வருத்தப்படல. அதுல சந்தோஷப்பட்ட கட்சிக்காரன்னு எனக்கு தெரியும்.
உம்
நான் தினமும் வந்து ஒன்றிய அளவுல மாவட்ட தலைவர்களை சில கட்சியில மாவட்ட அளவுல எனக்கு தெரிஞ்சவங்க பேசிக்கிட்டு இருக்கிறவன். நீங்க சொன்ன மாதிரி எல்லா கட்சிக்காரங்களும் வருத்தப்படலையே, எனக்கு தெரியுமே.
உம்
ரொம்ப பேர் வருத்தப்படுற மாதிரி நடிச்சான், உள்ளுக்குள்ள சந்தோஷப்பட்டவனு வெளியே பேசும் மக்கள் கல்லால் எறிஞ்சு கொன்றுவான்.
வெளியில வெளியில பேசுற வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். உம்
வெளியே வந்து மகிழ் வருத்தப்படலைன்னு காட்டி கொண்டால் கல்லால் எறிஞ்சு அடிச்சு கொன்றுவான் மக்கள், ரோட்ல நடக்க முடியாது அவன். அதனால் அவன் நடித்தான். உண்மையில் வருத்தப்படவில்லை, வருத்தப்படுவது போல் நடித்தார்கள் ரொம்ப பேரு. நீங்க சொன்னதுல அதே ஒரு சின்ன பிழை இருக்கு. அப்புறம் என்ன சொன்னீங்க? இவ மக்கள் அப்படி நினைச்சா நான் என்ன எப்படி தடுக்க முடியும்?
ஒரு நடிகனுக்காக என்னோட உயிரை விடுறேன்னு சொல்றாங்களே, அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு நான் கேட்டேன்.
அவ இல்ல, அதாவது அதான் உங்களுடைய வயதே எனக்கு தெரியவில்லை. எழுபத்தி ஏழில் நீங்கள் பிறந்திருந்தீர்களா என்று தெரியவில்லை. எழுபத்தி ஏழுல ஒருத்தர் முதல்வராகிறது, அவர் நடிகர் இல்லையா?
இது வரலாறு தெரியுமா உங்களுக்கு?
தப்ப திருத்திக்கவே கூடாதா?
எது?
தப்ப திருத்திக்கணும்ல.
ஆமா, திருத்தணும் திருத்தணும், ஆமா திருத்தணும்.
ஆஹ் உம் அதுதான் இப்ப கேக்குறேன்.
ஆமா, இப்ப நீங்க யாருக்கு சொல்றீங்க? விஜய்க்கு ஓட்டு போடுறவங்க கிட்ட ஓட்டு போடாதீங்கன்னு சொல்றீங்களா?
போடாதீங்க நான் சொல்ல வரல, மக்கள் சிந்திக்கணுமான்னு கேக்குறேன்.
இல்ல, அதை வந்து நீங்க யூடியூப் இல்ல யூடியூப் சேனல் நடத்தி சொன்னா பத்தாது.
இப்ப ரெண்டு பக்கமே தவறு இருக்கு நம்ம பாக்குறோம். நீங்க சொல்றீங்க கள நிலவரம் அப்படிதான் இருக்கு. ஒரு பக்கம் திமுக ஆதரிக்கிறாங்க, ஒரு பக்கம் வந்துட்டு விஜய் ஆதரிக்கிறாங்க. மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கின்றத நீங்க பேசிருக்கிறீங்க.
அதுதான் நான் சொல்றேன்.
நம்ம ஐந்து ஆறு ஆறு முதல்வர்களை ஆறு முதல்வர்களை ஆறு முதல்வர்களை நம்ம திரைத்துறையில இருந்து எடுத்திருக்கோம்.
அப்ப இல்ல இல்ல நீங்க சொல்றது இல்ல இல்ல நீங்க வந்து எனக்கு பதில் ஆமா
நான் சினிமாக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை.
ஆ ம் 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 ஆ ம்
நாம திரைத்துறையும் அரசியலும் ஒண்ணுதான். நம்ம அங்க இருந்தா சிஎம் எடுத்திருக்கோம். எந்த மாநிலத்துக்கும் இந்த மாதிரியான ஒரு சாபக்கேடு கிடையாது. தமிழகத்துல இது இருக்குது. இதை மாற்ற வேண்டுமா மாற்ற வேண்டாமா, அதுதான் நம்ம கேள்வி. மாத்தணுமா வேண்டாமா? மறுபடியும் வந்து நீங்க ஒரு நடிகருக்கு வாய்ப்பை கொடுத்து இதை அப்படி தொடர்ச்சியா கொண்டு போனீங்கன்னா நாற்பத்தி ஒரு பேர் தான் நீங்க செத்துருக்காங்க. நாளைக்கு தமிழகம் இருக்குமா இல்லையான்ற ஒரு கேள்வி நமக்கு வரும்ல, மக்களுக்கு வராதா?
யாருக்கு வருது? இல்ல மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க வருதா இல்லையான்னு.
ஆஹ் நிறைய பேர் கருத்தை பதிவு பண்ணிருக்காங்களே.
இல்ல இல்ல நான் என்ன நான் கள நிலவரத்தை சொல்றேன். நீங்க விஜய் கட்சிக்காரங்களுக்கு அட்வைஸ் பண்றீங்களா?
நானும் கள நிலவரத்தை தான் சொல்றேன், உங்கள்ட்ட தான் சொல்றேன்.
யார்கிட்ட?
நீங்க சொல்றீங்க இல்ல கள நிலவரத்தை, அதுதான் நானும் சொல்றேன்.
ஏன்டா சொல்லணும்? இல்ல இல்ல நீங்க யூடியூப் சேனல் நடத்துறவர் நீங்க, நான் இல்ல. நீங்க கள நிலவரத்தை சொன்னீங்கன்னா அப்ப வந்து தேர்தல் முடியும் போதுதான் பார்க்கணும்.
உம்
தேர்தல் முடியும் போதுதான் பார்க்கணும். கள நிலவரம் இதுதான். நான் நான் ஒன்ன வந்து பச்சை நிறம்ங்கிறேன், நீங்க அது மஞ்சள்னு சொன்னீங்கன்னா மூணாவது ஒருத்தரை கூப்பிட்டு தான் கேட்கணும். எப்படி வந்து நான் பச்சைன்னு தான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நீங்க மஞ்சள் தான் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அது ரெண்டு பேரும் மாற போறது இல்லை. அப்ப அதுக்கு எப்படி முடிவு காண்பது? தேர்தல் வந்த பிறகுதான் தெரியும். தேர்தல் வந்த பிறகுதான் தெரியும். நீங்க இவங்களுக்கு அட்வைஸ் பண்ண விரும்புறீங்கன்னா மக்களை அதாவது தவறு செய்து விட்டோம், ஆறு முதல்வர்களை கொண்டு வந்து ஏழாவது முதல்வரை திரைத்துறையிலும் தேட வேண்டாம்னு நீங்க அட்வைஸ் பண்றதுன்னா அதுக்கு யூடியூப் சேனல் பத்தாது. ஒரு கட்சி ஆரம்பிச்சு அட்வைஸ் பண்ணலாமே, அது செய்யுங்க. ஆ
இப்ப நிறைய கட்சி தலைவர்கள் கூட சொல்றாங்களே அதுதான், தரையில தேடுங்க திரையில தேடாதீங்க.
ஆ அப்ப நீங்களும் செய்யுங்க. நான் வந்து எனக்கு விஜய்க்கு அட்வைஸ் செய்வது நோக்கம் அல்ல. விஜய் எப்படி போனாலும் நான் வாக்களிக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்? நான் அதை சொன்னதை நீங்க கவனிக்கல. நான் சொன்னேனே வாக்களிக்க மாட்டேன்னு நான் சொன்னேன். என்ன அர்த்தம்? ஆதரிக்க மாட்டேன்னு சொன்னேன். விஜய் பேரையும் சொன்னேன், தவெக பேரையும் சொன்னேன். இவன் வாக்களித்து விடுவான். நூத்துக்கு பதினஞ்சு பேரு, அது இளைய தலைமுறையில பதினைந்து பெர்சன்ட் வாக்களித்து விடுவார்கள். நிலைமை அப்படி இருக்கிறது. பதினஞ்சு பெர்சன்ட் வாக்கு வரும் என்று அரசியல் கட்சிக்காரனுக்கு தெரிஞ்சுன்னா கூட்டணியிலிருந்து உடைத்து கொண்டு புதிய கூட்டணி விஜய் தலைமையில் வரும். அப்படி வந்தது என்றால் விஜய் அடுத்த ஜூன் மாதம் துணை முதல்வர் அல்லது முதல்வர், இப்படி நிலைமை இருக்குதுன்னு சொன்னேன். இன்னொரு விஷயம் வந்து பார்க்கணும். நீங்க வந்து ஜாதகம் ஜோதிடத்தை நம்புறீங்களோ இல்லையோ, தமிழ்நாட்டில் சிலர் நம்ப மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை என்னன்னா, எனக்கு ஒன்று ரெண்டு ஜோதிடர்களும் நண்பர்கள் உண்டு. எப்படி மது விரும்பிகள், மது அருந்துபவர்கள் நண்பர்கள் உண்டுன்னு சொன்னேன் இல்லையா, அது மாதிரி ஜோதிடர்கள் அவங்க வந்து விஜய் ஜாதகத்தை வச்சு பேசுறாங்க. விஜய் மாதிரி பிரபலங்களுடைய உண்மையான ஜாதகம் சாதாரணமாக யாருக்கும் கிடைக்காது. அதை ரகசியமா வச்சிருப்பாங்க. மன்னராட்சி காலத்துல இருந்தே அப்படித்தான் ரகசியமா தான் வச்சிருப்பாங்க. அப்ப இவருடைய ஜாதகம் தெரியாது. ஆனா இன்னைக்கும் தமிழ்நாட்டுல ஒரு தடவை ஜாதக பலன் பார்த்து பார்ப்பது ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் தான் இருக்கும்.
ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வாங்குகின்ற ஜோதிடர்களும் இருக்கிறார்கள்.
ம்
அவ்வளவு பிரபலமானவர்கள். அவங்க ஏதோ துல்லியமா சொல்றாங்கன்னு பத்தாயிரம் கொடுக்குறவன் வந்து அந்த சொல்லாம கொடுக்க மாட்டான் இல்லையா? நிறைய பேர் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பிரபலமான ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் துணை முதல்வர் ஆவார், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் முதல்வர் ஆவார்னு சொல்றாங்க.
ம் <laughs> நீங்க ஜாதகத்தை நம்ப மாட்டீங்கல்ல?
எது
நீங்க நம்ப மாட்டீங்க,
ஜாதகம்ங்கிறது வந்து அது வந்து விஞ்ஞானம் தானே இல்லையே?
நீங்க நம்ப மாட்டீங்க தானே?
எனக்கு வந்து அது நம்ப கூடாது.
இல்ல நம்புறீங்களா இல்லையா? நீங்க நம்புறீங்களா இல்லையா?
நம்ப ஜோதிடம் உண்மை என்று எனக்கு தெரியும், நான் நம்ப நம்பவில்லை.
நீங்க நான் என்ன கேள்வி கேட்டேன், நீங்க நம்புறீங்களா இல்லையா?
இல்லை, உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நம்புவது வேறு, தெரிந்திருப்பது வேறு.
சரி, இப்ப நீங்க உங்களுடைய உங்களுடைய கேள்வி என்ன?
எனக்கு ஜோதிடம் உண்மை என்று தெரியும், ஜோதிடம் உண்மை என்று தெரியும், அதனால நான் நம்பல.
இப்ப இப்ப அந்த ஜோசியர் சொன்னார்ல, அந்த ஜோசியர் சொல்றது இப்ப நீங்க நம்புறீங்களா இல்லையா?
ஆஹ் அவர் சொன்னது சரியா தானே இருக்கும்.
சரியா தானே இருக்கும்.
ம்
இதே ஜோசியர் தான் சொன்னாங்க முன்னாடி எல்லாம், முதல்வர் ஸ்டாலினுக்கு அந்த யோகமே இல்லைன்னாங்க.
ம் ஆமா, நான் முதல்ல சொன்னேனே நான் முதல்ல சொன்னேனே உண்மையான பிரபலங்களுடைய ஜாதகம் உண்மையான ஜாதகம் யாருக்கும் தெரியாது, தெரியாது.
என்ன மனுஷன் அஞ்சு வருஷம் உட்காந்துட்டு இருக்கிறாரு,
இவங்க கொடுக்கணும், கொடுக்க மாட்டாங்க இல்லையா? பிரபலமானவர்களுடைய ஜாதகத்தை, உண்மையான ஜாதகத்தை அவர்கள் வெளியிட மாட்டார்கள். அப்ப வந்து இதுதான் இவருடைய ஜாதகம்னு இவன் ஒவ்வொரு ஜோசியனும் அதே வந்து ஏழு எட்டு பேர் ஏழு எட்டு விதமா சொல்லியிருப்பான். இன்னொன்று அப்படி சொன்னார்கள்ல, யோகமே இல்லைன்னு யாரோ ஒன்று ரெண்டு பேர் இவர் முதல்வர் ஆவார்னு சொல்லியிருப்பாங்களே.
யாருமே சொல்லல.
ஆஹ் உங்களுக்கு தெரிஞ்சு யாருமே சொல்லல, அப்படி சொல்லுங்க.
நானும் இத்தனை வருஷமா அதுலதான் இருக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு யாரும் சொல்லல.
இல்லையே, நீங்க வந்து உடனே திடீர்னு எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் ஆயிடுறீங்க. அப்படி யாருமே ஆக முடியாதுங்க.
தெரிஞ்சதுனாலதான் சொல்றேன், தெரிஞ்சதுனாலதான் சொல்றேன்.
எனக்கு தெரியுமே, சிலர் சொன்னாங்களே எனக்கு தெரியுமே.
ம் ம்
ஆஹ் மு கருணாநிதியின் மகன் மு க ஸ்டாலின் என்பவர் முதல்வர் ஆவார்னு சொன்னாங்களே, எனக்கு தெரியுமே. எனக்கு தெரிஞ்சவர் உங்களுக்கு தெரியலன்னா யாருமே சொல்லலைன்னு நீங்க சொல்லக்கூடாது. அது வந்து அது எப்படி ஒரு இடத்துல வந்து விவாதத்துல அப்படிலாம் பேசுறீங்க நீங்க?
இந்த மாதிரி பிரபலங்களமான ஜோசியர்லாம் சொல்றாங்க, அவங்க சொன்னா துல்லியமா இருக்கணும், பத்தாயிரம் ரூபாய் அதனாலதான் கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னு.
ம் ம் ஆமா,
அந்த மாதிரி தொலைக்காட்சியில உட்கார்ந்து சொன்ன ஜோதிடர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்
அம்மா பொழைச்சுப்பாங்கன்னு சொன்னாங்க, ஜெயலலிதா அம்மா பொழைச்சுப்பாங்கன்னு சொன்னாங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்ப.
ம் ம் அவங்களும் பிரபலம், அவங்க ஜாதகமும் உண்மையான ஜாதகம் கிடைச்சிருக்காது.
அதெல்லாம் தெரியும், அது எப்படி தெரியாம இருக்கும்? மக நட்சத்திரம் அதெல்லாம் தெரியாம இருக்கும், அதெல்லாம் தெரியும், தெரியாமலாம் இருக்காது.
யாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பிறந்தவங்க அவங்க ஜாதகம் எழுதி வச்சிருப்பாங்களா? ஜாதகம் வந்து இன்னொன்னு, தமிழ்நாட்டுல வந்து முந்நூறு ஜாதி இருக்கு, எல்லா ஜாதிக்காரங்களும் ஜாதகம் எழுதுவாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னால் எல்லாரும் ஜாதகம் எழுதினார்களா? ஜாதகம் எழுதுற பழக்கம் எப்ப வந்தது?
ஜெயலலிதா அம்மாவோட சமூகத்துல எழுதுவாங்க.
ஆ உண்மை, அவங்க எழுதுவாங்க. எழுதியதை வெளியிடுவார்களா? அரசு மன்னர் காலத்துல இருந்து அது ரகசியம். பெரிய பெரிய பணக்காரர்கள், மன்னர்கள், அமைச்சர்கள், அந்த மாதிரி அரசியல்ல பிரப பிரபலங்கள் யாருமே அவருடைய உண்மையான ஜாதகத்தை வெளியிட மாட்டாங்க.
உடல் நலம் பற்றிய குறிப்பையே வெளியிட மாட்டாங்க. ஒரு பெரிய அரசியல் தலைவர் இருக்கிறாரு, அவருக்கு திடீர்னு ஒரு நோயின்னா அந்த விஷயமே வெளியே போய்விடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்புறம் ஜாதகம் வெளியே போக விடுவாங்களா? விட மாட்டாங்க.
சரி, நீங்க சொன்ன மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாப்போம்.
ஆமா, இருபத்தாறுன்னு என்ன ஒரு ஏழு மாசத்துல துணை முதல்வர் ஆயிடுவாருங்கிறாங்க.
<laughs> துணை முதல்வரா? ஆமா ஆமா, ஏழு. ம்.
அதாவது ரோட்ல பார்த்தா ஓட்டு விழுந்துரும் போல தெரியுது, இந்த பக்கம் பார்த்தா ஒரு ஜோசியர் சொல்லிட்டு இருக்கிறாரு.
<laughs>
ரெண்டுலுமே எனக்கு உடன்பாடு கிடையாது.
ஆ.
ஓட்டு போடுறானே, நான் தான் விஜய்க்கு போட மாட்டேன், தாவேக்கு போட மாட்டேன்னு சொல்லிட்டேனே.
ஆ.
இந்த பக்கம் அப்ப ஜோதிடர் சொல்றதையும் நம்ப முடியாது.
எப்படி உங்களை திட்ட
நீங்க அழகா சொன்னீங்க, ஜோதிடர் ரெண்டு விதமா பேசுவான். நீங்க சொன்னது உண்மையானது. இன்னொரு ஜோசியர்கிட்ட கேட்டா இவர் பெரிய ஜோசியர்னுங்கிறாங்க, பத்தாயிரம் ரூபா வாங்க வரான்.
அவன் மறுபடியும் நடிக்க போயிடலாம்னு சொல்லிடுவாரு.
இல்ல ஐயாயிரம் ரூபா வாங்குற ஜோசியர்கிட்ட கேட்டா விஜய் வாழ்க்கையிலே அந்த மாதிரி யோகம் கிடையாது இன்னொருத்தர் சொல்லுவார். அப்படி சொல்லலைன்னா கூட அப்படி சொல்ல ஏற்பாடு பண்ண முடியாதா திமுகவால்? அவங்க ஏற்பாடு பண்ணிடுவாங்கல்ல.
ம்.
அப்ப இந்த பக்கம் பார்த்தா ஜோதிடர் அவரையும் நம்ப முடியாது, இந்த பக்கம் பார்த்தா ஓட்டு போட்டுருவான் போல இருக்கு, அது தப்புன்னு தெரியுது. நான் தப்புன்னு சொன்னா அவங்க கேட்க போறாங்களா இளைய தலைமுறை? அப்ப நானும் நீங்க சொன்ன மாதிரி ஜூன் மாதம் வரை காத்திருக்க வேண்டியதுதான். இடையில நம்ம ரெண்டு பேரும் போய் ஓட்டு போட்டு வந்துருவோம். நம்ம தொகுதியில வாக்கு செலுத்துவது கடமை இல்லையா?
ஆனா ஆமா ஆமா.
ஓட்டு போட்டு வந்துருவோம்.
ம்.
வந்து ரிசல்ட்டுக்கு பத்து பதினஞ்சு நாள் ஆகும்.
நீங்க போடலன்றதுக்கே திட்ட போறாங்க உங்களை இப்ப விஜய் ரசிகர்கள். நீங்க ஓட்டு போட மாட்டேன்றீங்க விஜய்க்கு.
ஜெயிச்சிருவான்னு சொல்றேன், துணை முதல்வர் ஆயிடுவாருன்னு சொல்றேன், அதுக்கு பாராட்டுறவனுமா வேணாமா?
நீ ஆமா, இந்த ஆமா, ஆனா கடைசியில போட மாட்டேன்றீங்கல்ல, ஓட்டு போட மாட்டேன்றீங்க.
நான் போட மாட்டேன், என்னுடைய அரசியல் வேற. அந்த பேரே ஐயா திரு விஜய் அவர்கள் ஐயா தெரிஞ்ச, நான் சொன்ன தலைவர்கள் பேராவது தெரியுமா அவருக்கு?
ஆனா எது எப்படி இருக்கோ தற்கொ தற்கூரி அவருக்கு அதெல்லாம் தெரியாது. அவர் இப்பதான் பெரியாரே பார்த்துட்டு இருக்காரு. தற்கூரின்ற வார்த்தைக்கு ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்துருக்கீங்க. அந்த வார்த்தை ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு இப்ப யாருக்குமே தெரியாது. நம்ம ஊருங்கள்ல அது பேசுற வார்த்தை விஜயால அந்த வார்த்தை இப்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு ரொம்ப.
இல்ல, இன்னொருத்தர் வந்து ஆமா தமிழ்நாட்டுல இவரை விட பெரிய ஆள் ஒருத்தர், இவருக்கு முன்னாடி முதல்வரான ஒருத்தர் தற்கொலைங்கிற வார்த்தையை ஃபேமஸ் ஆகிட்டார்.
ஆஹ் அதனால விஜயோட மாசு
ஆமா ஆமா, பேப்பரை பார்த்து படிக்கும் போதே தப்பா பேச படிக்கிறவங்க எல்லாம் அவங்க தற்கொலை இல்ல, இவர் புதுசா வந்தவர் தற்கொலை. அதெல்லாம் வந்து நியாயமே கிடையாது.
அவங்க எல்லாம் ஐம்பது அறுபது வருஷம் களத்துல நின்னவங்க. நீ புதுசா வந்து நேரடியா போய் நான் சிஎம் சீட்ல தான் உட்காருவேன்னா ஒழுங்கா படிக்கணும் பார்த்து.
ஆமா, அது அவங்க வாக்களிப்பவர்கள் முடிவு செய்கிறாங்க.
பக்கத்துல இருக்கிறது எல்லாமே தெலுங்கு மொழி பேசக்கூடியவங்க எல்லாம் பக்கத்துல வச்சிருந்தா தமிழ் மொழி பேசுறவங்க பக்கத்துல இருந்தா தானே அவங்க சொல்லி கொடுப்பாங்க கரெக்டா.
வாக்களிப்பவர்கள் முடிவு செய்கிறார்கள். வாக்களிப்பவர்கள் முடிவு செய்வார்கள்.
உம் முடிவு செய்யட்டும்.
ம் முடிவு செய்வார்கள். அவங்கதான் முடிவு செய்யணும். ஜூன் மாதம் பார்ப்போம் முடிவு எப்படி பண்றாங்கன்னு பார்த்துருவோம். ம்
சரி சரி, இந்த இதுக்கு என்ன விமர்சனம் வருதுன்னு பார்க்கலாம். முடிச்சிடலாமா?
ஆ முடிச்சிருவோம்.
ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. மறுபடியும் சந்திப்போம்.